சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். இந்த தடவை மகரஜோதி தரிசனம் முடிஞ்சோடனே எல்லாருக்கும் வந்த மிக முக்கியமான கேள்வி, ஐயன் இந்த தடவை மகரஜோதி தரிசனமாக யாருக்குமே காட்சி கொடுக்கல அப்படின்றது. இதை ஒரு சாரர் சொன்னாங்க, இன்னொரு சாரர் இல்லை எனக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ஒரு குறிப்பிட்ட பிளேஸில் மட்டுமா நடந்ததுன்னு கேட்டால் அப்படி கிடையாது. புல்மேட்டு பாதையில் போனால் ஒரு சாரர் என்ன சொல்கிறாங்கன்னா மகரஜோதி தரிசனமாக ஐயன் இந்த தடவை காட்சி கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு சாரர் ஐயன் காட்சி கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. ஸோ இதே நிலைமை தான் பெரியார் வட்டத்தில் பார்த்தவங்க, நப்பாச்சி மேலில் பார்த்தவங்க அண்ட் சன்னதியில் பார்த்தவங்களுக்குமே இதே நிலைமை தான். இருந்தாலும் டிவி சேனலில் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மகரஜோதி தரிசனம் அவ்வளோ பிரகாசமாக தெரிகிற மாதிரி காட்டியிருந்தாங்க. ஸோ அப்போ உண்மை என்ன, நடந்தது என்ன அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும்ல. நிறைய பேருக்கு இந்த டைமில் என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, அப்போ காட்சி தெரிஞ்சவங்கெல்லாம் நல்லபடியாக விரதம் இருந்திருக்கிறாங்க, ஐயனோட புனிதமான மகரஜோதி தரிசன காட்சி தெரியாதவங்கெல்லாம் நல்லபடியாக விரதம் இருக்கலை அப்படின்ற மாதிரியும் ஒரு சாரார் சங்கடப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக உண்மை என்ன அப்படின்னா, இந்த தடவை நம்மளோட மண்டல காலம் மகர விளக்கு காலத்தில் சபரிமலையில் நடந்த அவல நிலை என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். எவ்வளோ குழந்தைகள் கதறினாங்க, எவ்வளோ வயசானாங்க, புண்பட்டு போனாங்க,
இங்கேயும் நவள முடியாத இடத்துல கொண்டு ஐயப்பன்மாரை பூரா தவிக்க வச்சுட்டாங்க சாமி. மோத்திர கிடங்களை கொண்டு விட்டு அங்கேயும் விட விடாம இங்கேயும் விட விடாம தவிக்க சாமி.
அண்ட் எவ்வளோ சுவாமிமார்கள் அவங்க மனக்குமுறல்களை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
எப்பொழுதும் நம்ம இடுமுடி பைய பிடிச்சி இழுப்பாங்க, இந்த வாட்டி வேட்டியை பிடிச்சி தூக்குறானுங்க சாமி.
ஸோ இதனோட வெளிப்பாடாக தான் நான் இதை பார்க்குறேன். ஆக்சுவலாக உண்மை என்னன்னா, பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி ஏற்றப்பட்டது. ஆனால் ஐயனோட ஆசையால் முழுவதுமாக மேகமூட்டத்திற்கு உள்ளாகி பெரும்பாலானோருக்கு தெரியலை. ஸோ இப்போ மகரஜோதி தரிசனம் எப்படி தென்பட்டது அப்படின்னா, ரொம்ப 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 மெல்லிசான ஒரு வெளிச்சமாக தான் தென்பட்டது. ஸோ இந்த வெளிச்சத்தை சிலர் பார்த்துருக்குறாங்க, இந்த வெளிச்சம் சிலருக்கு இல்லை, இது மகரஜோதி தரிசனம் இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்குமுறலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதனோட வெளிப்பாடு தான் இது. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த தடவை நடந்த எந்த நிகழ்வுமே நம்மளோட பகவான் ஐயப்பனுக்கு பிடிக்கல. அதனால தான் பொன்னம்பலமேட்டில் ஜோதி சுரூபமாக காட்சி கொடுக்க விரும்பாதனால தான் அவ்வளோ பனிமூட்டம் ஏற்பட்டிருக்கு. அண்ட் இந்த விஷயத்தை நம்ம இன்னொருத்தோட வெளிப்பாடாக கூட பார்க்கலாம். என்ன அப்படின்னா, தவறு செய்த அனைவருக்கும் தண்டனை உறுதி அப்படின்றதோட ஒரு வெளிப்பாடாக கூட அந்த நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். சபரிமலைக்கு போன எல்லாருக்கும் ஐயன் ஒப்பற்ற முறையில் ஏதோ ஒரு வழியில் காட்சி கொடுத்துருப்பார் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அந்த காட்சி தான் உண்மை அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எந்த விஷயத்தோட தொடக்கம் இல்லை எந்த விஷயத்தோட முடிவு அப்படின்னு சொல்லி.